ஒரு குழுவை போட்டான் ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு இவங்களுக்கு ஏதாவது கொடுக்க கூடாதுன்னா குழுவை போட்டுடுவோம் இதுதான் வன்னியர் இடஒதுக்கீடு இதுதான் செஞ்சாங்க அந்த சட்டி எடுத்துட்டு வாங்க எங்க இருக்குது கொதி கொதி எடுத்து போறீங்க ஒன்னே ஒன்னு ஒன்னே ஒன்னு கொடுப்பா நான் அங்க நடந்து வர கூடும் பார்க்கல இங்க கிட்டு வந்தால் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் சட்டியில் போட்டு ஏன்னு சொல்கிறேன்னா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி இரநூறு நாட்கள் ஆகிறது உச்சநீதிமன்றம் சூடா இருக்கா ஆ பிடிக்க முடியுமா குடு கொடு குடுக் கொடு ஆ தான் மேலே தான் ஆ ஆ பத்து ஆதங்கத்தில் இருக்கிறாங்க எழுதி எடுத்துட்டு வர்றாங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுங்க பத்து புள்ளி அஞ்சு இல்ல பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்கணும் ஆனா கொடுப்பாரா ஒரு நாமத்தை தான் போட்டார் ஸ்டாலின் ஏன் தெரியுமா போதும் போதும் Yang terima.